வணக்கம். ANNAM VEETU SAMAYALஇல் காலை டிஃபனுக்கு குழி பணியாரம், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் இதை தாங்க டிஃபனாக பண்ண போகிறேன். இப்போது இதுக்கு நான் கேரட்டு, இஞ்சி சிறிதளவு, கொத்தமல்லி, பச்சை மிளகா, கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது தக்காளி, தக்காளி சட்னிக்கு தேங்காய், பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், துருவி வச்சுருக்க கேரட்டு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து நம்ம நல்லா தாளித்து வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். பாருங்க, மாவு எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஓரளவு புளிப்பாக இருக்கும், எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கடலைப்பருப்பு வந்து இதில் ஜாஸ்தி போடணுங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு நல்லா தாளித்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கடலைப்பருப்பு வறுத்தோன்னையுமே இது பாருங்கள், நல்லா கடலைப்பருப்பு வறுபடட்டும். வறுபட்டோன்னையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதோட நம்ம வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருக்கு. இப்போது வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கின பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு இதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா முதலியவற்றை நம்ம இதோட சேர்த்து நல்லா வதக்குவோம். பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இந்த குழி பணியாரம் நல்லா காரமாகவும், நம்ம இட்லி மாவு வந்து ஒரு நாள் இட்லி தோசை ஊற்றின பிறகு மாவு கொஞ்சம் லைட்டாக புளிச்ச மாதிரி இருந்ததுன்னா அந்த வெரைட்டிஸ்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்து போ தாளித்து போட்டு நம்ம ஊற்றுனோம்னா நல்லாயிருக்கும். நம்ம இந்த கேரட்டு சேர்த்துக்கிறதுனால நமக்கு இந்த கேரட்டு துருவலை நம்ம சேர்க்கறதுனால எக்ஸ்ட்ரா சத்தும் நமக்கு சேருங்க. அதில் பாருங்கள், துருவி வச்ச கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கேரட்டில் விட்டமின் சி இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா வதங்கிருச்சு கேரட்டு. இன்னும் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இந்த வதங்கின கலவையை நம்ம மாவோட எடுத்து சேர்த்துக்குவோம். மாவில் சேர்த்து நல்லா கிளறி விடணுங்க. உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா ருசியாகவும் காரமாகவும் நம்ம இஞ்சி சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் ஹைஜீனிக்காகவும் இருக்குங்க. இது நல்லா ஜீரண கோளாறுலாம் வராது. தாராளமாக குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். நல்லா வதங்கி வருதுங்க. இது நான் காலையில் டிஃபனுக்கு இந்த குழி பணியாரத்தோட தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். நல்லா சுவையாக இருந்தது. வதங்கிருச்சுங்க. மாவில் கொட்டி நல்லா கிண்டி விட்டுறேன். கிண்டி எடுத்து வச்சிட்றேன். அடுத்து சட்னிக்கு தேவையானதை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி சட்னிக்கு தேவையானதை போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், மாவை நல்லா கிண்டி விட்டு எடுத்து வச்சிடலாம். சின்ன கரண்டி போட்டு இதை குழிப்பணியார சட்டியில் மொண்டு ஊற்றி குழி பணியாரம் சுடணுங்க. அடுத்து இப்போது தாச்சியில் எண்ணெய் ஊற்றி காஞ்சிருக்கு. இதோட கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கடலப்பருப்பு போட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாயை போட்டு வதக்கி தேங்காயெலாம் சேர்த்து தேங்காய் சிறிதளவு துண்டு இஞ்சி சேர்த்து நம்ம நல்லா வதக்கி தக்காளி சட்னி செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தை போட்டு வதக்குறேன். இது கூட நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மழை காலங்களில் நம்ம செய்கிற உணவுப் பொருட்களில் சிறிதளவு இஞ்சி துண்டு சேர்க்கறதுனால நல்லா சளி பிடிக்காத, நமக்கு கோல்டு காஃபு இந்த மாதிரி இதெல்லாம் வராத இருக்கிறதுக்கு ரொம்ப உதவி புரியுங்க. அதனால் நீங்கள் மறக்காத எந்த உணவுப் பொருள் செஞ்சாலும் ஒரு துண்டு இஞ்சி சேர்க்க மறக்காதீங்க. நல்லா வதங்குது. இதோட தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல்லு உரித்து சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கி வரட்டுங்க. மிக்சியில் போட்டு நம்ம இதை தக்காளி சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து பொட்டுக்கடலை சட்னிக்கு தேங்காய் சட்னிக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் போட்டு நான் பொட்டுக்கடலை சட்னி செய்வேன். இந்த பாருங்கள், தக்காளி சட்னிக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. காஞ்ச மிளகாய் போட்டு தக்காளி சட்னி. பொட்டுக்கடலை சட்னிக்கு பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகாய், சிறிதளவு இஞ்சி துண்டு, இதோட உப்பு சேர்த்து நல்லா தே தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிட்டு தேங்காய் சட்னியும் நம்ம தாளித்து வச்சுக்கணும். இப்போது தக்காளி சட்னி அரைச்சி வச்சுக்கலாம். மிக்சியில் நல்லா அரைச்சி தக்காளி சட்னி எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். பாருங்கள், தக்காளி சட்னி தேங்காய் சட்னி ரெடி. அடுத்து நம்ம குழி பணியாரம் போடலாங்க. குழி பணியாரம் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த சட்னி ரொம்ப சுவையாக இருக்கும். ரெண்டு சட்னி குழி பணியாரத்துக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்து குழி பணியார சட்டியை நம்ம அடுப்பை வச்சு நல்லா ஹீட் ஆனோடனே சின்ன கரண்டி வச்சு இதில் மொண்டு ஊற்றிட்டு மூடி வச்சிடணுங்க எண்ணெய் விட்டு. இப்போ குழி பணியாரம் வெந்துருச்சு. எல்லாம் எடுத்து போட்டு நல்லா சூடாக தேங்காய் சட்னி தக்காளி சட்னி வச்சு சாப்பிடும்போது மழை காலத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த டிஃபனை நீங்களும் செஞ்சு பாருங்கள். அனைவரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா வெந்துட்டோம். வெந்த பிறகு எடுத்து போடுங்க.
என்னோட நேரம் ரொம்ப ரொம்ப மோசமா.